இந்தியாவில் மிளகு சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை, நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஆகிய பகுதிகளில் மிளகு சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. இங்கு சாகுபடி செய்யப்படும் மிளகு தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நீங்கள் மிளகு ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் ஸ்பைசஸ் போர்ட் நறுமணப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் உரிமம் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் மிளகு ஏற்றுமதி செய்ய Food Safety and Standards Authority of India அனுமதி வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் மிளகு தரமாக பேக்கிங் செய்யுங்கள். பேக்கிங் தரமாக இருந்தால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் சென்றடையும். நீங்கள் மிளகு தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் மிளகு தரமாக ஏற்றுமதி செய்யும்போது அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் கவரும். நீங்கள் மிளகு கேட்கும் இறக்குமதியாளருக்கு அப்படியே ஏற்றுமதி செய்யுங்கள். பவுடர் கேட்கும் இறக்குமதியாளருக்கு மதிப்பு கூட்டி மிளகு பவுடர் தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். அப்படியே ஏற்றுமதி செய்வதை விட மதிப்பு கூட்டி ஏற்றுமதி செய்தால் லாபம் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் மிளகு மற்றும் மிளகு பவுடர் தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்திய அரசிடமிருந்து வாங்குவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் வாங்குவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் Export Training Class ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள், Export Training Class பற்றி விவரங்கள், Export Training Direct Class Kovai மாநகரில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன். Export Training Online Class நடத்தி வருகிறேன். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் தொழிலதிபர்கள், வியாபாரிகள், விவசாயிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், குடும்பத் தலைவிகள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், தனியார் கல்லூரி பேராசிரியர்கள், தனியார் நிறுவன அலுவலர்கள் ஆகிய அனைவரும் உற்சாகமுடன், ஆர்வமுடன், மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் America, Australia, German, France, Italy, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் உற்சாகமுடன், ஆர்வமுடன், மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர். மிளகு இந்தியாவிலிருந்து மிளகு America, Australia, German, France, Italy, Switzerland, Netherlands, New Zealand, Malaysia, Singapore, Bangladesh, நேபாளம் ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar. தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.